ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். இந்த பழனி முருகன் சொல்வதை ஒரே ஒரு முறை கேட்டுப்பார். உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்லமே. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள் முதலில். உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். வாழ்வில் லட்சியமும் அதை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் வேண்டும். இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டிருக்கிறதே முருகா என்று புலம்ப வேண்டாம். நான் உனக்கு பலமுறை கூறிவிட்டேன், இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும் என்று. கவலைப்படாதே. நிச்சயமாக உனது கஷ்டத்தை எல்லாம் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் நிவர்த்தி செய்வேன். உனது நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கும் கவலைகளுக்கும் இடம் அளிக்க வேண்டாம். புரிகிறதா? எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நீ கண்டுகொள்ளவே கூடாது. நான் சொல்லட்டுமா ஒன்று? சில விஷயத்தை அப்படியே விட்டு விடுவது நல்லதுதான். அடுத்த நிகழ்வுகளை நோக்கி நீ பயணப்படுவது தான் உனக்கு நல்லது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம், தோல்விகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நீ பெரிதாக நினைக்கவே கூடாது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்கிட்ட தான் இருக்கிறது. ஆனால் நீயோ அதை தெரிந்து கொள்ளாமல், புரிந்து கொள்ளாமல் அதற்கான தீர்வை வெளியில் தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை வழிநடத்தி நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து முருகா என் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உனது துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உனக்கு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் பு புரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையிலே தோல்வி உற்றதாக நீயா முடிவு செய்யக்கூடாது.
ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. அதே சமயத்தில் உனக்கான விரக்தியை முதலில் தூக்கி எறி என் செல்லமே. கவலைப்படாதே. பயபக்தியோடும் உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ என்னிடம் செய்து வருகிற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். முருகா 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 என்று என்னை அழைக்கிறாயே, உனக்கு அளிக்கும் பதில்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடுவதால் உன் மனம் போன போக்கில் சுதந்திரமாக நடந்து அவற்றை தட்டி கழிக்கிறாய். அதற்கான பலனை நீ அடைய முடிவதில்லை. உன் விருப்பப்படி செய்யவும் நடக்கவும் வாழ்வ வாழவும் உனக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன். ஆகவேதான் என் செய்கைகளை புரிந்து கொள்ளாமலும் எனக்கு கீழ்ப்படிந்து நிற்காமலும் உனது சுயமான போக்கின்படி உன்னால் நடக்க முடிகிறது. இந்த சுதந்திர உணர்வுதான் உன்னை கீழே இறக்கிவிட்டது. கீழே இறங்கிவிட்டோமே என்று நீ வருத்தப்படுகிறாய். கீழே வந்துவிட்ட போதும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் உனது இரக்க குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உன்னதமான மனம். இந்த மாதிரியான நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத உன்னுடைய மனம் எங்கும் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் இந்த மாதிரியான ஒரு கீழ் நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கிறாய். கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் இந்த பிரபஞ்சத்தில் நன்றாக இருக்கும்போது நல்லதையே செய்கிறோம், நல்லது நல்லவர்களான நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட வேண்டும், கஷ்டத்தை மட்டும் ஏன் கடவுள் எனக்கு பரிசாக தர வேண்டும் என்று என்னிடம் அழுது புலம்புகிறாய். வேண்டாம் என் செல்லமே, உன்னைப் போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள். இது இன்றோ நேற்றோ தொடங்கி நடக்கு நடந்து வருகின்ற விஷயம் அல்ல. காலகாலமாய் இது தொடர்வதுதான். நல்லவர்கள் என்றுமே கஷ்டத்தில் இருப்பார்கள், கஷ்டத்தை ஆட்கொள்வார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இப்படி உன்னை கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம். இது எல்லாம் எதற்காக? உன்னை பக்குவப்படுத்தி பெருமைப்படுத்துவதற்காகத்தான். இதை உனக்கு வரப்பிரசாதமாக கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை கொடுத்திருக்கிறேன், தர் கஷ்டத்தை தருகிறேன். இதை உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகுதான் கஷ்டம் வர தயாராக இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நீ வேகமாக செயல்பட வேண்டும், நிறைய சிந்தனை செய்ய வேண்டும். இதன் மூலம் இப்போதுள்ள நிலைமையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்று இதைத்தான் உனக்கு கொடுத்தேன். ஆம் செல்லமே, உனது கஷ்டங்கள் எல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து போகும் நேரம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. உனக்கு எதிராக இந்த உலகத்தில் எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கண்டு கண்டுகொள்ளவே வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று நான் மனதில் சொல்லிவிட்டு வேலையை பார்.
முருகா, நீங்கள் இருக்கும்போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று என் மீது பழியை போட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். அப்படி இருக்கும் சமயத்தில் உனக்கான விரைவில் பல நல்லதொரு அதிசயங்கள் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு முருகா முருகா நன்றி நன்றி என்று என்று ஆழமாக சொல்லிக்கொண்டே இருப்பாய். அது எப்படி சரியாகும்? சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். நமக்கு ஒரு சில வழிகள் தான் தெரியும். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும். அது எப்படி சரி செய்துவிடும்? உனது வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உன்னை சுற்றி உனக்கு எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். குழப்பங்கள் வரும்போது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள். நான் பார்த்து கொள்கிறேன். நான் மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கிறேன் முருகா. விரைவில் உனக்கான பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது என்று உனக்கு நான் ஆறுதல் தராமல் நல்லதொரு செய்தியைத்தான் உனக்கு சொல்கிறேன். அருள்வாக்கை உனக்கு அருள்பாலிக்கிறேன். கவலைப்படாமல் உனது வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் இவையெல்லாம் போதும். எல்லாவற்றையும் சரி செய்துவிடும். உனது நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் உணரு. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.